வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. Lunch basket அடுத்த கொஞ்சம் மாடல் பாருங்கள். இது வந்து டிஸ்கோ ஒயரில் போட்ட கூட ஆறடி தான் இதுக்கும் எடுத்துக்கிட்டேன். ஆறடி எடுத்துக்கிட்டு பத்தொம்போது பேஸு, எட்டு க்ரீனு, எட்டு மெரூனு, மாம்பழ மஞ்சள் வந்து மூணு. அகலம் வந்து ஏழு தான் வச்சுக்கிட்டேன். ஏழு வச்சுக்கிட்டு உயரம் வந்து பதினெட்டு லைன் வந்துச்சு. இதுவும் வந்து ஆறு அடியில் பதினெட்டு ஒன்பது பேஸ் வச்சுக்கிட்டோம். இந்த ஒயர் வந்து கொஞ்சம் அப்படி தடிமனாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால கூட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த கூடை வந்து கொஞ்சம் மெலிசாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால கூட கொஞ்சம் சின்னதாக, அகலமும் நம்ம ஒரு ஏழு தான் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதனால் அந்த அந்த சைஸ் தான் அது கிடச்சிருக்கு. இது இந்த கூடை பாருங்கள், ஃபுல் முழுசாக கைப்பிடியெல்லாம் போட்டுட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஆனால் கூடை இது வந்து பெரிய சைஸாக வந்திருக்கு. ஃபுல்லாக அந்த க்ரீன் கலர் ஒரு கட்டு ஃபுல்லாக ஆகிடுச்சி. இது ஒரு அரை கட்டுக்கு பக்கம் மேலேயே இருக்கும். ஒன்றரை கட்டுக்கு தாராளமாக கூட ஒயரு இந்த கூடைக்கு ஆகிருக்கு. நல்லா கூடையும் பெரிய சைஸ் Lunch basket அளவுக்கு நல்ல சைஸாக நல்லா தான் வந்திருக்கு. பெரிய சைஸாக அகலம் கைப்பிடி வந்து மூணு மூன்று அடியில் உள் ஒயர் மூணு மூணு ஒயர் தான் வச்சுக்கிட்டேன். பதினாறு இன்ச்சு அந்த கைப்பிடியினுடைய நீளம் போட்டுக்கிட்டேன். முறுக்கு கைப்பிடி போட்டிருக்கோம் இல்லைங்களா, பதினாறு இன்ச்சு அளவு வச்சுக்கிட்டேன் ரெண்டு கூடைக்குமே. அளவு இது மாதிரி வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றும் ஒரு கூடையும் போடலாம், நம்மளே ஒயர் வாங்கியும் போடலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை வந்து பதிவிடுங்க. உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் தரேன், சொல்லுங்கள், போட்டு தரேன். நன்றி நண்பர்களே, thank you.